குட் பேட் அக்லி Ajith Adhik Ravichandran கூட்டணியில் பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கிற படம். இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. த்ரிஷா இந்த படத்தில் ஹீரோயினியா விடாமுயற்சியை தொடர்ந்து நடிச்சிருக்காங்க. சுனில், பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் என பலரும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. முதலில் இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைச்சாரு. இடையில ஏதோ ஒரு பிரச்சனைனால ஜி we Prakash இசையமைச்சிட்டு வராரு. அவரோட பாட்டு போலவே அவர் இந்த படம் குறித்து போடுற போஸ்ட்டுகளும் சோசியல் மீடியாவில் செம்ம வைரலுங்க. சமீபத்தில் இந்த படத்தின் டீசர் வெளிவந்து ரசிகர்களிடையே மாபெரும் வரவேற்பு பெற்றுச்சு. படம் கூட வெளியாகலனாலும் பரவாயில்ல, டீசரே பட்டைய கிளப்புன்னு ரசிகர்கள் ரொம்ப அவங்களோட மகிழ்ச்சியை தெரிவிச்சாங்க. இதனை தொடர்ந்து இம்மாதம் இறுதியில் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட்டாக இருக்குன்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில் புக்கிங்கும் இம்மாத இறுதியில் தொடங்குன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில் குட் பேட் அக்லி திரைப்படத்தின் பிரீமியர் ஷோ குறித்து லேட்டஸ்ட் தகவல் வெளியாகிருக்கு. ஏப்ரல் பத்தாம் தேதி வெளிவர உள்ள குட் பேட் அக்லி திரைப்படத்தை தமிழ்நாட்டில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பிரீமியர் பண்ண போவதாக சொல்லப்படுது. அதுவும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரவு பத்து முப்பது மணிக்கு படத்தின் பிரீமியர் ஷோ துவங்கும் என சொல்றாங்க. இது அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் தாங்க.